விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா உங்களுக்கு.
இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்?
நல்லா இருக்கிறேன். தமிழ் பேசும் மக்களுக்கும் வணக்கம்.
சரி சரி சரி.
வணக்கம். கம் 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 என்று சொல்லி என்னை அழைச்சிருக்கிறீங்க. Welcome சொல்லி.
என்ன மாதிரி புதிய நடப்புகள், எப்படி என்ன மாதிரி நாட்டு நடப்பெல்லாம் போயிட்டு இருக்கு?
ஓ, மைத்திரி ஐயா சொல்லியிருக்கார் போல இருக்கு.
ம்
நான் எந்த கட்சியோட நினைக்க விட மாட்டேன், ஒரு எந்த கட்சியோட நினைக்க இடமளியன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
சும்மா பார்த்து கண்டெல்லாம் இருக்கலாது என்ன மாதிரி சொல்லியிருக்கிறார் சுதந்திர கட்சியை.
நேற்று மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று நடைபெற்றது தானே.
ம்.
உலகின் முதலாவது பெண் பிரதமராக கருதப்படுகின்ற சிரிமாவோ பண்டாரநாயக்க அவர்களுடைய ஜனன தினம் நேற்றைய நாள். எனவே அதனை முன்னிட்டு முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றன.
ஓ அண்ணா,
ஒன்று மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்டவரெல்லாம் கலந்து கொண்ட நிகழ்வு, இன்னொன்று சந்திரிகா அம்மையார் கலந்து கொண்ட நிகழ்வு.
ஓ மாறி மாறி நடந்திருக்கு என்ன.
இப்படி மாறி மாறி நடந்தது. அங்க வச்சுதான் இப்படி சூடு சுவாரஸ்யமான நிறைய கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டன. இதுல உண்மையில நீங்க சொன்னது போன்று இந்த மைத்ரிபால சிறிசேன சொன்னார், கட்சியை வேற கட்சியோட சேர்க்க பாக்குறாங்களாம், விட்டமாட்டன்
அதை பார்த்து கொண்டிருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கார். ஆனா நிமால் சிறிபால சில்வா போன்றோர் மைத்ரிபால சிறிசேனை போட்டு தாக்கினாரு. சொன்னார்கள், எங்களுக்கு வேணும் சிரிமாவோ பண்டாரநாயக்க போன்ற ஒரு தலைமைத்துவம், அதை விட்டுட்டு இப்ப இருக்கிற தலைமைத்துவம் சரியில்லை, இது போன்ற ஒன்று எங்களுக்கு உதவாது, இப்படி செய்ய முடியாத அரசியல் என்று போட்டு தாக்கினார்.
பாத்தீங்களா? ஓ ஓ, இன்னைக்கு அவருக்கு வழக்கு விசாரணை இருக்கா? மைத்திரி மீதான இடைக்கால தடை உத்தரவு இன்று மீண்டும் வழக்கு விசாரணையா?
அப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஓ சரியண்ணா. வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இனத்துவ அடிப்படையில் வாக்களிக்க மாட்டார்கள், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தமிழ் மக்களின் நிலைப்பாட்டை எதிர்வு கூறுகிறார் டலஸ் அழகப்பெரும.
ம்
அவர் சொன்ன செய்தி இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையில முற்பக்கத்துல வந்திருக்கு.
ம் சரி சரி,
ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்துள்ளன, கடன் மறுசீரமைப்பு குறித்து நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் அறிக்கை என்ற செய்தியும் வெளிவந்து காணப்படுகிறது.
நல்லது.
நல்லது என்ன? அதே மாதிரி அரசாங்கத்தின் பதிலை நாம் எதிர்பார்க்கிறோம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கூறுகிறார்.
என்ன பதில் வேணுமாம் அவருக்கு?
நாட்டில் தேசிய சொத்துக்கள் மற்றும் வளங்களை அபகரிக்கும் இலஞ்ச ஊழல் நிறைந்த அரசியல் கலாச்சாரத்தை பேணுவதை அரசாங்கத்தின் நோக்கமாக இருந்தால் பிணைமுறை உரிமையாளர்களிடமிருந்து எந்தவித நிவாரணமும் கிடைக்காது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்த செய்திதான் இந்த செய்தி.
அதாவது நெஞ்சில
எனவே தேர்தலுக்கு முன்னர் இந்த ஊழல் அல்லது சுரண்டல் அப்படியான இதுகளெல்லாம் அந்த அவங்க அந்த அதுக்கு பதில் தரணுமா
இதே சுத்தியோடு வேலை செய்யணும்னு சொல்றார்.
ஓ
அப்படி இல்லையண்டா சர்வதேசம் உதவாது, அதனால ஒழுங்கான பதில முதல்ல சொல்லுங்கன்னு சொல்றார்.
என்று சொல்லியிருக்கிறார். 24ஆம் தேதிக்கும் முடிவின்றேல் கம்பெனிகளை விரட்டி அடிப்போம், போராட்டத்தில் தொழிற்சங்கங்கள் கைகோர்க்க வேண்டும்.
யார்?
வடிவேல் சுரேஷ்.
விரட்டி அடிப்பாராமா?
ஓ, விரட்டி அடிப்பாரா?
முடியுமா அவரால் விரட்டி அடிக்க?
தெரியாது.
ஓகே பாப்போமே.
வடிவேல் சுரேஷ் பேரை கேட்டாலே சும்மா அதில் தானே வேறு, பேரை கேட்டாலே சிரிப்புத்தான் வரும்.
ம்
தமித்தா கணவருக்கு தொடர்ந்து விளக்கமறியல் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
கொரியாவில் வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக குறித்தானே மோசடி செஞ்சாங்க.
சொல்லி சில பல லட்சங்களை.
கிட்டத்தட்ட 3 மில்லியன் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டில் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நடிகை தமித்தா அவங்களோட கணவர் தொடர்ந்து விளக்கமறியல வச்சிருக்கிறாங்க.
ம்
சரியானா? இப்போ அதே மாதிரி நான் ஐக்கிய தேசிய கட்சியின் அழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பிரதி தவிசாளர் கபீர் ஹாசிம் சொல்லியிருக்கிறார். நேற்று நாங்கள் வாச்சோம் சொன்னோம் வர சொல்லி தலசா கொஞ்சம் பேர் இணைய சொல்லி அப்ப இது அந்த அழைப்பை குறித்து தாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ம் அதுதானே. ஓ ஓ ஓ அப்ப கிட்டத்தட்ட அப்படி அந்த மாதிரி. ஆ ஆ
அப்படி இப்படி அப்படி இப்படி என்ன. ஆனா தினக்குரல்ல கிடக்குதுன்னா ரணிலுக்கு வளையாத சஜித்தின் நம்பிக்கை மே தினத்தில் மேடை ஏற்ற முடியாத நிலையா பாத்தீங்களோ?
ஆ அப்படியா? ம் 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 ம்
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக 40% வாக்காளர்கள் யார் பக்கமும் இல்லை, ராஜபக்சர்களால் தான் ரணிலுக்கு ஆபத்து, அவர்களுடனான கூட்டால் வடக்கு கிழக்கு மலையகம் மற்றும் முஸ்லிம்கள் ரணிலுக்கு வாக்களிக்கப் போவதில்லை, டிலான் பெரேரா கூறுகிறார்.
ம் ஆஹா ஆஹா அவர் யோசிச்சு பார்த்துருக்கிறார்.
ஓ
இப்போ ரணில் விக்ரமசிங்கனுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, சஜித் பிரேமதாச தரப்பினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு.
வேண்ட மாதிரி. ஓ
ஏன்னா இப்ப அவர் சஜித் பக்கம் சேர்ந்துட்டார் இல்லையா, அதால யோசிச்சு பார்க்கிறார் மற்ற பக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு.
ஓ ஓ அதான் என்னன்னா $6 ட்ரில்லியன் எங்கே போனது?
ம்
ஹர்ஷ எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆ
நாட்டில கடன் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப $8 ட்ரில்லியன் உள்ள நிலையில் $2 ட்ரில்லியன் பெறுமதியான சொத்துக்களே நாட்டில் இருக்கின்றதா?
ம் ம்
மிகுதி $6 ட்ரில்லியன் என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று கேள்வி கேட்டிருக்கிறார்.
நீ அவர் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறார்.
ஓ ஓ ஓ அவர் சொல்லி சொல்லுவோம்.
அறிவாளி, புத்திஜீவி, படிப்பாளி தானே. ம் ம் ம்
ரணிலுக்கு அதை ஏற்கனவே பார்த்த செய்தி வளையாத சைத்து நம்பிகள் என்று தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்போர் தீர்வை தரும் வேட்பாளர் யாரென கூற வேண்டும் என்கிற செய்தி வந்து கிடக்கு.
யார் கேட்கறது?
இவர் வந்து மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேஸ் தெரிந்தானே இவர் கேட்டிருக்கார்.
ம் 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 ஆ சரி சரி சரி.
இந்தியா அமெரிக்காவை மையப்படுத்தி சுதந்திர கட்சியில சதியாம், மைத்திரி அதில் சிக்கியுள்ளார் காமினி வலேபோட எம்பி சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
ம் ம் சரி சரி. அந்த கட்சியின் நிகழ்வுகள் நடக்கும்போது எல்லா தகவல்களும் வெளியில வருது பாருங்களேன்.
பாத்தீங்களா? வெளியே வருது.
ஆ மற்றது இப்படி அந்த சிரிமாவ பண்டாரநாயக்காவை தனிமைப்படுத்திட்டு நிறைய பேர் கட்சி மாறினாங்களாம்.
ஓமண்ணா. ஓ
அந்த நேரத்துல தான் நின்றாராம் கூட நேற்று நிகழ்ச்சியில மேடையில வச்சு பேசிட்டார். அதுக்கு சந்திரிகா அம்மையார் என்ன தெரியுமா சொன்னார்?
ஓ அப்படியோ?
பச்சை பொய், பச்சை பொய். இவர் எங்க கூட இருந்தார்.
ஆ ஆ
இவர் அவர் அம்மாட காலகட்டத்தில் இவர் பொலனறுவையில யாரோ ஒருவருட செயலாளராக இருந்தார்.
ஆ அப்படி சொல்லியிருக்கிறார். என்ன மினிஸ்ட்ரி
ஓ உதவியாளராக இருந்தார். இங்க எங்கட அம்மாவுக்கு பக்கத்துல எல்லாம் இருக்கல பச்சை பொய் ரெண்டு.
என்று சொல்லியிருக்கிறார். என்னன்னு
ஓ என்னடா பாரு.
என்னடாப்பா இது? தேர்தலுக்கு முன் ஊழல் கொள்ளை சுரண்டல்கள் அனுமதிப்பதே அரசின் நோக்கம் சஜித், உடன்பாட்டுக்காக தொடர்ந்தும் பேசுவோம் என்கிற செய்தி வந்து கிடக்குது.
ம்
முட்டை 100 ரூபாவாக உயரும்.
ம்
அதே மாதிரி கோத்தாவின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவது யார்?
யார்?
நடிகை பியூமி ஹம்சமாவிற்கு எதிராக முறைப்பாடு.
ம்
கோத்தாட வாகனத்தை தான் வச்சிருக்கான்ற ஒரு செய்தி நேற்று சோசியல் மீடியால பார்த்தோம்.
அப்படியும் வந்ததோ.
ம்.
அடி
இப்படி சோஷியல் மீடியால வர்ற எல்லாத்தையுமே உண்மையில நம்ப இயலாது தானே.
டாம் பண்ணுமா டோம் பண்ணுமா பண்ண பண்ண தண்ணு அது
எதுவும் வரும் தானே சோஷியல் மீடியால. நீ எல்லா கையிலையும் சோஷியல் மீடியா இருக்கிறதால நீ தெரிஞ்ச தகவல்கள் சரியா பிள்ளையான்னு தெரியாம கூட பதிவு செய்வார்கள்.
அள்ளி போட வேண்டியான என்ன
சட்டம் சொல்ல வேண்டும் சரியா பிள்ளையாண்டு என்ன உண்மையிலே உண்மையிலே உண்மைதானா இல்லையான்னு இந்த பிரதான ஊடகங்கள்ல தான் செய்திகள் வரும்.
அதான் என்ன.
அதைத்தான் நம்பலாம்.
ஓ நம்பலாம் என்ன.
ம்.
சரி அண்ணா, அப்ப நான் சுருக்கமா எல்லாம் படிச்சிட்டேன், போட்டு வரேன்.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
ஓகே, பாய்.
பேப்பர் படியன் போறா.